சோ வணக்கம் மக்களே. என்ன மக்களே கேள்விப்பட்டீங்களா? ஏன் நேத்து நைட்ல இருந்து பயங்கரமான ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு ப்ரோ. இன்னைக்கு ஃப்ரீ டாஸ்க்ல நம்ம பாருக்கான குடும்பம் உள்ள வர்றதா சொல்லிட்டு இருக்காங்க. பாருக்கான குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், சூப்பர் பவர் வேற கையில வச்சிருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரம் இந்த வீட்டுக்குள்ள இருக்க போறாங்க. அது ரூமரா தான் வந்துட்டு இருக்கு, உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் அந்த விஷயத்தை கேள்விப்பட்டோன்னே எனக்கு பயங்கர ஆனந்தம். என்ன ஆனந்தம்னு கேட்டீங்கன்னா, நேற்று நைட்லாம் பாத்தீங்கன்னா நம்ம சாண்ட்ராக்கான குடும்பம் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள ஒவ்வொருத்தர் அங்கெங்குமா உட்கார்ந்து அந்த விஷயத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் தான் கரெக்டு, தான் மட்டும் தான் கரெக்டு, வீட்டுக்குள்ள இருக்க மத்த எல்லாருமே தப்புன்னு சொல்லிட்டு பயங்கரமா வன்மத்தை கொட்டிட்டு இருந்தாங்க. அதுதான் நம்ம அக்கா பாரு. அதனால அக்காக்கான குடும்பத்தை உள்ள அனுப்பி ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் உள்ள வச்சீங்கன்னா எப்படி இருக்கு, அக்கா எப்படி எப்படி பேசுறாங்க, அக்கா என்ன மாதிரி டாபிக்கை எப்படி பேசி மேனிபுலேட் பண்றாங்க, இந்த மாதிரி விஷயத்த நம்மளால பார்க்க முடியும். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு அக்காக்கான ஃபேமிலி தான் வரப்போறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நேற்று நைட்ல இருந்து பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நேற்று நைட்டு லைவ் பார்த்தவங்க மட்டும் தான் தெரியும், அக்காவுக்கு பயங்கரமா ஃபோக்கஸ் வச்சாங்க. இதுக்கு முன்னாடி அக்காவுக்கு இந்த அளவுக்கு நைட்டு ஃபோக்கஸ் வைக்க மாட்டாங்க ப்ரோ. ஒரு பன்னெண்டரை தாண்டதுக்கு அப்புறமே அக்காவை அப்படியே விட்டுருவாங்க. ஏன்னா அக்காவும் காமும் எங்க இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கே தெரியாது. ஆனா நேத்து பாத்தீங்கன்னா அக்காவுக்கு ஃபுல்லா ஃபோக்கஸ் வச்சுக்கிட்டே இருக்காங்க. அக்கா எங்கெல்லாம் நடந்து போறாங்களோ அங்கெல்லாம் ஃபோக்கஸ் வச்சுட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அக்காவுக்கு தெரிஞ்சு போச்சு போல, சரி ரைட்டு நம்ம அம்மா தான் வரப்போறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு போல. நேற்று நைட்டு பாத்தீங்கன்னா தனியா நடந்துட்டு இருக்காங்க, ஆவி மாதிரி அங்கெங்கமா ஒரு மாதிரி ஏதோ யோசிச்சு யோசிச்சு நடந்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு காமுவை முடிச்சு விட போறாங்க. எனக்கு தெரிஞ்சு காம முடிச்சு விட போறாங்க ப்ரோ. ஏன்னா நேற்று நைட்டு ஒரு விஷயத்த வேற பேசினாங்க அமித்து கிட்ட உட்காந்து, கமாருதீனை பொறுத்த வரைக்கும் பயங்கரமா கேம் ஆடுவான், அவன் என்கிட்டே பயங்கரமா கேம்லாம் ஆடி இருக்கான், அவன் பயங்கரமா அனலைஸ்லாம் பண்ணுவான், அவன் வித்தியாசமான கேமை போடுவான், இங்க ஒரு கேமை போடுவான், அங்க ஒரு கேமை போடுவான், ஏகப்பட்ட விஷயத்த பண்ணி வச்சிருக்கான். என் விஷயத்துல நிறைய பண்ணி வச்சிருக்கான். நான் வெளியே போயிட்டு ஷோவெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் எல்லாத்தையும் டிசைட் பண்ணணும்னு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அமித்து கிட்ட உட்காந்து அக்கா பேசிட்டு இருந்தாங்க. இங்கதான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு, அக்கா இன்னும் எந்த விஷயத்தையும் டிசைட் பண்ணல. அக்கா அவங்க அம்மா கிட்ட பேச நினைக்கிறது அவங்கள காப்பாத்திக்கிறதுக்குரிய விஷயத்த மட்டும் தான் பேச நினைக்கிறாங்க. சிம்பிளா சொல்ல போனா அவன் தான் வலைய விரிச்சான், அந்த வலையில நான் தெரியாம விழுந்துட்டேன், என்ன மன்னிச்சுக்கோமா, நீ சொல்றதை மட்டும் தான் நான் கேட்பேமான்னு சொல்லிட்டு அக்கா பல்ட்டி அடிக்க போறாங்க. அதுக்கு தான் அக்கா ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் நேற்று நைட்டு அங்க எங்கேயுமா நடந்து நிறைய விஷயத்த யோசிச்சுட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கான எபிசோட் பயங்கரமா இருக்க போகுது. ஆனா எனக்கு இன்னொரு விஷயமும் தோணுது. எனக்கு தெரிஞ்சு பாருக்கான அம்மா கொஞ்சம் தெளிவா இருப்பாங்கன்னு தோணுது. ஏன்னா எனக்கு அப்படி தோணுது என்னன்னா, அவங்க பொண்ணு வந்து ஆல்ரெடி நிறைய விஷயத்த வீட்டுக்குள்ள பண்ணி வச்சிருக்காங்க, அது வெளியே பயங்கரமா பேசப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது அதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சு பெருசா உள்ள போய் பேச மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒண்ணு அந்த டாபிக் எடுக்கவே மாட்டாங்க. பாருக்கான அம்மாவை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு அந்த டாபிக் எடுக்கவே மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா ஒருவேளை பாரு அந்த டாபிக்கை புஷ் பண்ணி கொண்டு போனா கூட அம்மாவை பொறுத்த வரைக்கும் இல்ல விடு பேசிக்கலாம், வெளியே போய் பேசிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் ஓகே தான், சகஜம் தான், நடக்கிற விஷயம் தானேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு அம்மா அந்த விஷயத்தை தட்டி கொண்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நம்ம நினைக்கிற மாதிரி இந்த விஷயத்த டம்மு டிம்முன்னு அடிச்சு நீ இப்படி பண்ண, கமாதி நீ அப்படி பண்ணா, இப்படி பண்ணிட்டியே, அப்படி பண்ணிட்டியே, குடும்பத்தை அசிங்கப்படுத்திட்டியே, இந்த மாதிரி பேசுறதுக்கான வாய்ப்புகள் கம்மின்னு எனக்கு தோணுது. எனக்கு தோணுது. ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வீட்டுக்குள்ள இருக்க போறாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வீட்டுக்குள்ள இருக்கும்போது போனோடனே எடுத்த எடுப்புல இந்த விஷயத்தெல்லாம் எடுத்து போட்டு டம்மு டிம்முன்னு சண்டை போட்டாங்கன்னா அவ்வளவுதான். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஃபுல்லாவே சேட் ஆயிரும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஃபுல்லாவே யாரும் யாருக்கிட்டையும் பேச முடியாது. முக்கியமா நம்ம காமுவால நம்ம பாருக்கான குடும்பத்திட்ட போய் பேச முடியாது, பார்வாலையுமே பாருக்கான குடும்பத்திட்ட போய் பேச முடியாது. அதனால எனக்கு தெரிஞ்சு இந்த சூப்பர் பவர் இருக்கனால அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ண மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது. ஒருவேளை ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் சான்ஸ் கொடுத்திருந்தா மேபி அவங்க அம்மா வந்து அடிச்சு பேசிட்டு வெளியே போயிருப்பாங்க. ஆனா இருபத்தி நாலு மணி நேரம் வீட்டுக்குள்ள வைக்கும் போது அந்த டாபிக் ரிட்டர்ன் சுத்திக்கிட்டே இருக்கும். அப்ப அவங்க அம்மா அதுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும். அவங்க அம்மா மாத்தி மாத்தி பதில் சொல்லிட்டே இருப்பாங்க. மேபி அது நெகட்டிவா போக கூட வாய்ப்பு இருக்கும். அதனால எனக்கு தெரிஞ்சு அவங்க அம்மா சிம்பிளா அந்த டாபிக்கை தள்ளி விட்டுருவாங்க. இல்ல பார்வே எடுத்துட்டு வந்தா கூட சிம்பிளா பேசி நடக்கத்தான் செய்யும், வெளியே போய் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அம்மா ஃபுல் ஸ்டாப் வைக்க வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அக்கா வந்து நேற்று நைட்லாம் பயங்கரமா யோசிச்சு அங்கேயுமா நடந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நேற்று எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள பழைய பார்வை பார்க்க முடிஞ்சு ப்ரோ. பழைய பார்வை எப்படி இருப்பாங்க, எல்லாரையும் ஒரு மாதிரி மட்டமா பேசிக்கிட்டு ஒரு மாதிரி கேவலமா பேசிட்டு கீழ்த்தரமா பேசிட்டு இருப்பாங்கல்ல, அதே பார்வை பார்க்க முடிஞ்சு. ரொம்ப வார்த்தைகளை விட்டுட்டு இருந்தாங்க. கனியை பார்த்தாலும் ஒரு வார்த்தைகள் விட்டாங்க, நீ என்னப்பா வீட்டுக்குள்ள எல்லாம் நல்லா உறவு முறை கொண்டாடி ஈஸியா எல்லாரையும் வெயிட் பண்ணி வெளியே அனுப்பிட்டு நீ ஜாலியா இருப்ப, அப்படித்தானே இருக்க, நல்ல அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு பழகுறது, பழகி பழகி எல்லாரையும் வெயிட் பண்ணி அனுப்பிட்டு இருக்க, இதானே உனக்கான வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கிண்டலா பேசிட்டாங்க. அதுல நம்ம கனியை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி ஜாலியா எடுத்துட்டு போயிட்டாங்க ஓகேன்னு சொல்லிட்டு. ஆனா விக்ரம் அந்த இடத்துல ஒரு கொஸ்டின் பண்ணாப்ல. ஆனா விக்ரம பொறுத்த வரைக்கும் அந்த டாபிக் பயங்கரமா அட்ரஸ் பண்ணாப்ல. என்னன்னா அவர் ஓப்பனா கேட்டார், பாரு பாரு நீ வந்து இப்போ கனிக்கிட்ட எஃப்ஜே கனெக்ட் பண்ணி தான் பேசுற, அது ஓப்பனாவே தெரியுது, எஃப்ஜே கனெக்ட் பண்ணி ரம்யாவை கனெக்ட் பண்ணி தான் பேசுற, அவங்க திருப்பி பேசினா அப்ப நீ ஏத்துப்பியா? அப்ப ஒருவேளை அவங்க தண்ணி பழத்தை வச்சு உன்ட்ட கனெக்ட் பண்ணி பேசினா உன்னால ஏத்துக்க முடியுமா? ஏத்துக்க முடியாதுல்ல, அதுக்கு மட்டும் சண்டைக்கு வர, ஆனா நீ மட்டும் பேசுவியான்னு சொல்லிட்டு டப்புன்னு விக்ரம் அவர்கள் அந்த இடத்துல முடிச்சு விட்டாப்புல. ஒருவேளை அந்த இடத்துல விக்ரம் முடிச்சு விடலன்னா கண்டிப்பா பழைய பார்வை வெளியே வந்து கன்றாவியான விஷயத்த பண்ணிருப்பாங்க. இந்த ஃப்ரீ ஸ்டார்ஸ்கே அழிக்கிற மாதிரி குப்பையை கொட்டிட்டு இருப்பாங்க. ஏன்னா பாரு இத்தனை நாட்கள் என்ன பண்ணாங்க, குப்பையை தான் கொட்டிட்டு இருந்தாங்க. வெறும் அழுவி போன குப்பையை கொட்டி கொட்டி கண்டென்ட் கண்டென்ட் நம்மகிட்ட காமிச்சாங்க. அதே விஷயத்த பண்ணுவாங்கன்னு நினைச்சேன். நல்ல வேளை விக்ரம் அவர்கள் தடுத்துட்டாப்புல. அது மட்டும் இல்லாம நேத்து நைட் விக்ரம் இன்னொரு டாபிக் உடைச்சாரு ப்ரோ. சத்தியமா சொல்றேன், சேனல் பயங்கரமா பார்வை காப்பாத்துறாங்க. எவ்வளவு பேர் பாத்தீங்கன்னு தெரியல. நேத்து நைட்டு நம்ம பாரு, சுபிக்ஷா அண்ட் விக்ரம் மூணு பேரும் சும்மா பேசிட்டு இருப்பாங்க. சும்மா அந்த ஐ மேட்டரை வச்சு பேசிட்டு இருப்பாங்க, பவர் கம்மியா இருக்க விஷயம் அதெல்லாம் வச்சு பேசிட்டு இருப்பாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது உனக்கு கண் இப்ப தெரியாதுல்ல, அப்போ வா பாரு நான் உனக்கு இப்ப சாப்பாடு போட்டு தரேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கிண்டலா விக்ரம் சொல்லுவாரு. அப்ப டக்குன்னு அந்த இடத்துல நம்ம பாரு வந்து ஓ அப்படி வாரியா, என்ன சாப்பாடு போட்டு தரேன்னு சொல்லிட்டு மீன் குழம்பு ஊத்தி கொடுத்துரும் அப்படித்தானே, ஏய் நான் ஸ்மெல்ல வச்சு கண்டுபிடிச்சிருவேனான்னு சொல்லிட்டு அக்கா வந்து அதை சொல்றாங்க. சொன்னோடனே அந்த இடத்துல விக்ரம் டப்புன்னு என்ன பண்ணிட்டாருன்னா, ஓ நீ நான்வெஜ் சாப்பிட மாட்டியா, நான்வெஜ் சுத்தமா சாப்பிட்டே கிடையாதா, ஆனா நான் பார்த்திருக்கேன் நீ வீடியோஸ்ல எல்லாம் சாப்பிடுவல்ல, ஓ வீடியோஸ்க்கு மட்டும் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு டப்புன்னு உடச்சிட்டாப்ல. உடச்சோடனே கேமரா திருப்பிட்டாங்களா, டக்குன்னு அவர் அந்த பாயிண்ட்டை வச்ச உடனே கேமரா திருப்பிட்டாங்க. ஏன்னா அக்கா தான் வெளியே சாப்பிட்டுருக்காங்களே, நம்ம தான் பார்த்துருக்கோமே. அக்கா தாய்லாந்துல போய் என்னென்ன கறி சாப்பிட்டாங்க, அக்கா கேரளா பக்கம் போகும்போது கேரளா ஸ்பெஷல் என்னென்ன சாப்பிட்டாங்க, எல்லா விஷயத்தையும் நம்ம பார்க்க தான் செஞ்சிருக்கோம். ஆனா வீட்டுக்குள்ள என்ன, நான் வந்து பியூர் வெஜ், பிறந்ததுல இருந்தே கறி சாப்பிட்டதே இல்லை, கறி எப்படி இருக்கும், என்ன மாதிரி இருக்கும், மீன் எப்படி இருக்கும், என்ன மாதிரி இருக்கும், எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு அக்கா உருட்டை போடுவாங்க. ஆனா அக்கா எல்லாமே சாப்பிட்டுருக்காங்க, எல்லாமே சாப்பிட்டுருக்காங்க. மேபி அவங்க குடும்பத்துல சாப்பிட மாட்டாங்களா இருக்கும், ஆனா அக்கா சாப்பிட்டுருக்காங்க, அதுதான் உண்மை. ஓகேவா? அதை டப்புன்னு விக்ரம் போட்டு உடச்சிட்டாப்ல.
வீடியோக்கு மட்டும் சாப்பிடுவியான்னு சொல்லி உடச்சு விட்டாப்ல. அதுல வந்து டப்புன்னு கேமராவை திருப்பி ஒரு மாதிரி பார்வை காப்பாத்திட்டாங்க. ஸோ பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு பாருக்கான குடும்பம் தான் வரும்னு நினைக்கிறேன். ஒரு ரூமரா போயிட்டு இருக்கு. ஒன்னு பாருக்கான குடும்பம் வருதான், இன்னொன்னு வினோத் அவர்களுக்கான குடும்பம் வர்றதா சொல்றாங்க, இன்னொன்னு கனி அவர்களுக்கான குடும்பம் வர்றதா சொல்றாங்க. இந்த மூணுமே எனக்கு தெரிஞ்சு சிங்கே ஆகல. இது என்ன மாதிரி கனெக்ட் பண்ணி வச்சிருக்காங்கன்னே தெரியல. நான் நினைச்சேன் இந்த டைட்டில் வின்னர் ஆட்கள்லாம் கடைசியில தான் கொண்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லா சீசன்லயுமே அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. கடைசி நாள்ல தான் அந்த யார் யார் ஃபினாலேல நிற்க போறாங்களோ அந்த ஆட்களுக்கான குடும்பத்தை உள்ள விடுவாங்க. இதுக்கு முன்னாடி சீசன் அப்படி தான் நடந்திருக்கு. பட் புதுசா இந்த சீசன்ல ஏதோ மிட்லேயே அனுப்புறாங்க போல, என்ன கதைன்னு தெரியல. அப்ப அந்த டாபிக்கை உடைக்கிறாங்க போல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மூணு குடும்பம் வர்றதா சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மூணு குடும்பம் தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வினோத்தை பொறுத்த வரைக்கும் நேற்று நைட்டு பன்னெண்டு மணிக்கோ ஒரு மணிக்கோ முழிச்சு போய் அவசர அவசரமா தன்னோட ஒய்ஃபுக்கு வந்து பிறந்தநாள் விஷயம் சொல்லிட்டு இருந்தாப்ல, ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு கரெக்டா இன்னைக்கு தான் பிறந்த நாள் நினைக்கிறேன். இன்னைக்கா நேத்தோ தெரியல, எனக்கு பிறந்த நாள்னு சொல்லிட்டு இருந்தாப்ல. அதனால கரெக்டா இந்த டைம் அனுப்பிவிட்டா கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு சேனல் முடிவு பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வினோத் அவர்களுக்கான ஃபேமிலியும் போறதா சொல்றாங்க, அண்ட் கனிக்கான ஃபேமிலியும் போறதா சொல்றாங்க. கனிக்கான ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் அவங்க ரெண்டு பொண்ணுங்க வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்கூல் படிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். லெவன்த்தோ டுவெல்த்தோ கேள்விப்பட்டேன், என்னன்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ மொத்தத்துல இன்னைக்கு இந்த மூணு குடும்பம் வர்றதா சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன மாதிரி பண்றாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா பாருக்கான குடும்பம் இன்னைக்கு கன்ஃபார்ம்னா எனக்கு தெரிஞ்சு சம்பவம் இருக்கும் ப்ரோ. ஏன்னா இன்னைக்கு எத்தனை மணிக்கு விடுவாங்கன்னு தெரியல. ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு விடுறாங்கன்னு வச்சுப்போமே. ஒரு மணிக்கு விட்டா நாளைக்கு ஒரு மணிக்கு தான் வெளியெடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி மேபி நாளைக்கு காலையில டக்குன்னு காமுக்கான ஃபேமிலியை உள்ள விட்டாங்கன்னா கண்டிப்பா ஏதாச்சும் சம்பவம் நடக்கும், கண்டிப்பா நடக்கும். மேபி சேனல் இந்த மாதிரி ஏதாவது விஷயத்தை கிரியேட் பண்றது அந்த மாதிரி வேலையை பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாரு சரியான டிராமா குயின் ப்ரோ. அப்படியே பயம் இருக்கிற மாதிரி ஒரு விஷயத்த காமிச்சாங்க. அப்படியே வந்து காமு கிட்ட லவ் இருக்க மாதிரி ஒரு விஷயத்த காமிக்கிறாங்க. காம விட மாட்டேங்காங்க ப்ரோ. ஏன் விட மாட்டேங்காங்கன்னா காமுவை தனியா விட்டுட்டா காமு பாரு ஃபுல்லா எக்ஸ்போஸ் பண்ணிடுவாப்ல. காமுவை மட்டும் பாரு தனியா விட்டுட்டா காமு அழகா தனியா போயிட்டு பாரு ஃபுல்லா எக்ஸ்போஸ் பண்ணிடுவான். பாரு என்னென்ன பண்ணா, என்ன மாதிரி பேசினா, என்ன மாதிரி கேமை போட்டிருக்கா, எல்லா விஷயத்தையும் வச்சு காமு அட்டி பொழந்துருவாப்ல. அந்த பயத்துல தான் அக்கா வந்து ஒரு மாதிரி காமு கைக்குள்ள வச்சுக்கிட்டே இருக்காங்க, விடவே மாட்டுக்காங்க. அந்த ஒரு பயம் தான், ஓகேவா? இப்ப அந்த பயத்தை வச்சு அப்படியே அவனை கைக்குள்ள வச்சுக்கிட்டு இப்ப அந்த பயத்தை எப்படி இவங்க மாத்துவாங்கன்னா அப்படியே அவங்க அம்மா கிட்ட கொண்டு போயிட்டு எனக்கு பயமா இருக்கு, அவன் தான் அப்படி பண்ணிட்டான், இவன் தான் அப்படி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அப்படியே காமு மேல எல்லா பழிகளையும் போட்டு அக்கா அந்த இடத்த விட்டு தப்பிக்க ட்ரை பண்ணுவாங்க. பாப்பீங்க, கண்டிப்பா இன்னைக்கு பாப்பீங்க. இன்னைக்கான எபிசோட்ல அவங்க வர்றது உண்மைன்னா, ஒருவேளை இன்னைக்கு லைவ்ல வந்துட்டாங்கன்னா கண்டிப்பா நான் சொன்ன விஷயத்த பாப்பீங்க. ஃபுல்லா அக்கா காமு மாட்டி விட்டு தப்பிப்பாங்க. வெயிட் பண்ணி பாருங்க. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.